விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த தை மாச பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் வெற்றி தரும். வேலை சம்பந்தமா, தொழில் சம்பந்தமா, திருமணம் சம்பந்தமா நீங்கள் எதை சார்ந்து கடுமையாக முயற்சி எடுக்கிறீங்களோ அதுலேயும் உத்தியோகம், தொழில் சம்பந்தப்பட்ட, பதவி சம்பந்தப்பட்ட அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெறும். அதற்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். மூன்றாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா மிகச் சிறப்பான வெற்றி. ரெண்டாவது, பல பெரிய மனிதர்கள், நல்ல மனிதர்கள், உயர்ந்த அந்தஸ்துடையவர்களுடைய கான்டாக்ட் கிடைக்கும், தொடர்பு கிடைக்கும். அதேபோல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு எப்படி சொல்றதுங்க, பல்வேறு நபர்களினுடைய உதவிகள் கிடைக்கின்ற காலகட்டம். உங்க பலத்தை தாண்டி ஒரு விஷயம் போகுது, அதுக்கு ஒரு பெரிய நபர் உதவி பண்ணால் உங்களுக்கு அது முடிஞ்சிடும். அந்த பெரிய நபரை நீங்க அப்ரோச் பண்ணுவீங்க, உதவி கிடைக்கும். நான் ஒரு சும்மா தான் ஏன் போய் கேட்டேன், பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்னு பண்ணிட்டாருங்க டக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நமக்கே எதிர்பார்க்காம. அந்த மாதிரி அன்பு நண்பர்களே, பெரிய பெரிய மனிதர்களின் நட்பு, பெரிய மனிதர்களின் உதவி, ஆதரவு கிடைக்கின்ற காலம் இந்த மாதம். மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தா போதும். ரெண்டாவது, இந்த காலகட்டம் அடிக்கடி ஷார்ட் டைம் டிராவல் பண்ணிட்டு வர்ற மாதிரி, அப்பப்போ இந்த ஊருக்கு போயிட்டு வர்றது, இந்த சிறு தூர பயணம் போயிட்டு வர்றது, நான் ஒரு மூவிங்லேயே இருக்கிற மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதே போல் மூணு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா ஒரு சிலருக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போயிட்டு வர்றது மாதிரியான டிராவல் ஏற்படலாம். ஆனால் அடிக்கடி பயணங்களை ஏற்படுத்துகிற காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு விற்க முடியாத சொத்து பத்துக்கள் ஏதாவது இருக்குது, விற்கிறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கிற பட்சத்தில் அதெல்லாம் விற்று முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், அதற்கு மிக மிக சிறப்பு. மூணாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அதை விற்றுரும். அதே போல் வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிட்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் தொழில் சார்ந்து புதிதாக அக்ரிமெண்ட்ஸ் போடுறது, இந்த மாதிரி அக்ரிமெண்ட்ஸ்லாம் நிறைய சைன் ஆகிறதுக்கான ஒரு மிகச்சிறப்பான காலகட்டம். மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் போதும், அனைத்துமே சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. பேங்க் லோன்ஸ் தொழில் பண்ணுறதுக்காக ஏதாவது எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதம் பேங்க் லோன்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல காலகட்டம். ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் எது சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தாலும் தாராளமாக நீங்கள் முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு அந்த பேங்க் லோன்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் சின்ன சின்னதாக கடனை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஏதாவது ஒரு செலவு, செலவுக்காக கடன், ஏதாவது ஒரு முதலீடு, முதலீடுக்காக கடன், ஏதாவது ஒரு பொருட்சேர்க்கை, பொருட்சேர்க்கைக்காக கடன், கொஞ்சம் கடனை மட்டும் அப்படி இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். அப்போ நம்ம கடன் வாங்கி வீண் விரயங்கள், ஆடம்பர விரயங்கள் செய்யறதை தவிர்க்கணும். ஆறு எட்டு பன்னிரெண்டு சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா உண்மையிலேயே தேவையில்லாத விரயங்கள் செய்வீங்க, அதை குறைக்கிறது மிக நல்லது.
அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைகிற ஒரு காலகட்டமாக அமைவதனால் ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. அதே போல் இந்த பருவ வயது பிள்ளைங்க இருக்காங்கன்னா தேவையில்லாமல் எதிரியாவது போய் மாட்டிக்கிறது, பிரச்சனைகள்ல படிப்புல மந்தமாகிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிற ஒரு காலகட்டம். இந்த திருமணம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் சார்ந்து இந்த மாதம் மாதத்தை நடத்துகின்ற மாத கிரகங்கள் எதுவும் அந்த பாவங்களோடு சம்மந்தப்படல. உங்க ஜாதகப்படி தசாபுக்திகள் நல்லபடியாக நடந்ததுன்னா அதெல்லாம் நடைபெறும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் அனைத்து விருச்சக ராசி நேயர்களும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.